உப்பு தான் இல்லை கொஞ்சம்.
பார்த்துக்க.
லவ் you guys, நான் வீட்டிலேருந்து ரசத்துக்கு தேவையான மசாலா ஐட்டம் எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா மல்லிகீரை மட்டும் தான் இல்லாமல் இருந்துச்சு. அப்புறம் நானே அவர்கிட்ட சேர்ந்து வந்து இருளபுரத்தில் ஒரு தாத்தாட்ட வந்து ஒரு 5 ரூபாய்க்கு மல்லிகீரை வாங்கிட்டோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பலசர கடை இருந்துச்சு. அப்படியே நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட கால் பண்ணி கேட்டோம். அவன் ஒரு 2.5 கிலோ அரிசி வாங்கிட்டு வர சொல்லிட்டான். அப்படியே தாத்தாட்ட ஒரு 2.5 கிலோ அரிசியும் வாங்கிட்டு அப்படியே நானே ஃப்ரெண்டும் கிளம்பிட்டோம். அப்புறம் பெட்ரோல் பல்க்கு வந்து ஒரு 70 ரூபாய்க்கு பெட்ரோல் போடலாம்னு சொல்லி வந்தோம். கிட்டத்தட்ட சீதாப்பால் இங்கேருந்து ஒரு 15 கிலோமீட்டராக தான் இருக்கும் எங்கள் வீட்டில் இருந்து. போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பயங்கரமாட்டு வெயிலாட்டு தான் இருந்துச்சு. பைக்லேயே ரொம்பவே ஃபாஸ்ட்டாக தான் போயிட்டு இருந்தோம். வெயிலை தாண்டி எப்படியாவது பிளேஸுக்கு போயிடணும் நீ ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலத்தை வேற சாப்பிட வேற இல்லை, காலங்காத்தாலே போகணும்னு சொல்லி தான் பிளான் போட்டிருந்தானுவன். அப்புறம் ஒரு 10 மணிக்கு போகிறதான் போயிட்டு இருந்தோம். போகக்கூடிய டைமில் ரோட் சைட்லாம் பார்த்தீங்கன்னா ஆடெல்லாம் வேறு நிறைய மேய்ச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க, செம்மறி ஆடு. செண்பகராமபுதூர் ஊர் வழியாட்டு போகும்போது ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா வயல்லாம் பார்க்கறதுக்கு உண்மையிலே சூப்பராட்டு இருந்துச்சு. ரெண்டு சைடுமே நல்லா நெல்லெல்லாம் விளைஞ்சி பார்க்கறதுக்கே உண்மையிலே தரமாட்டு இருந்துச்சு. ஆப்போசிட்டில் அந்த மலையெல்லாம் இருக்கிறது பார்க்கும்போது உண்மையிலே சூப்பராட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆற்று வழியாட்டு போயிட்டு இருந்தோம் நம்ம ஃப்ரெண்டை கூப்பிடுறதுக்கு. அவனுக்கே தெரியாது. அதுக்கப்புறம் அவன் வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம், எந்திரிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் கதவை திறந்துட்டு உள்ளே போய் எழுப்பிட்டோம். ஒரு மாதிரி பேய் போல் இருந்துட்டு இருந்தான். அவனையும் சேர்த்து கூப்பிட்டு போயிட்டு இருந்தோம். செண்பகராமபுதூர் வழியாட்டு போகும்போது அந்த தூரத்தில் உள்ள மலை அந்த வியூவெல்லாம் பார்க்கறதுக்கு உண்மையிலே தரமாட்டு இருந்துச்சு. ரெண்டு சைடுமே குளம், ஒரு சைடு வயல் அப்படிலாம் பார்க்கும்போது அட்டகாசமாட்டு இருந்துச்சு. இந்த ஃபோட்டோ ஷூட்டு அதெல்லாம் எடுக்கணும்னா இந்த இடம் நம்பர் 1 ஸ்பாட்டாட்டு தான் இருக்கும். போகக்கூடிய வழியில தான் இந்த ஔவையாரம்மன் கோவிலை பார்த்தோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த கோவில் ரொம்பவே ஃபேமஸ்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஆடி மாதம்லாம் ரொம்பவே ஃபேமஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இந்த எஸ்பி ரெசார்ட்டுன்னு சொல்லி ஒரு போர்டு வேறு வச்சுருப்பாங்க மெயின் ரோட்லேயே. அதுக்குள்ளே போயிட்டு இருந்தோம். தூரத்தில் பார்த்தா நம்ம ஃப்ரெண்டு முன்னாடியே வந்துட்டானுவேன். முன்னாடியே கார்லேயே வந்துட்டானுவேன். இவன் நம்ம தான் வரதுக்கு ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. தூரத்துலேருந்து பார்க்கும்போது என்ன செய்கிறானே தெரில. இந்த சைடில் வியூலாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே தண்ணி வரதும் போகிறதும் பார்க்கறதுக்கே உண்மையிலே அட்டகாசமாட்டு இருந்துச்சு. நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்த வந்து ஒரே ஒருக்கா விசிட் பண்ணி பாருங்கள்.
காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சீதாபாலுக்கு வந்தாச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன காரில் தான் வந்திருக்கானுவ. நம்ம வரதுக்கு முன்னாடியே இறைச்செல்லாம் கழுவி மிளகு போட்டு விரச ஆரம்பிச்சிட்டானுவ.
நம்ம ஃப்ரெண்டு வந்த உடனே வேலையெல்லாம் தொடங்கிட்டான். ஃபஸ்ட்டே இறைச்சிக்கு மிளகெல்லாம் போட்டு விரசி வச்சிருந்தா தான் இறைச்சியில் நல்லா மிளகெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு வேறு பிரியாணி வேறு சாப்பிட்டுட்டு இருந்தான். அவன்கிட்ட இருந்து பிடிங்கி சாப்பிட்டுட்டேன். டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருந்துச்சு. காலத்தை வேறு சாப்பிடவே இல்லையா, சாப்பிடும்போது உண்மையிலே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் இங்கேருந்து வழக்கம் போல் சமையல் போடக்கூடிய இடத்துக்கு போகலாம்னு சொல்லி வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி போயிட்டு இருந்தோம். நம்ம ஃப்ரெண்டு வேறு நான் காரில் வரேன் அப்படி சொல்லிட்டு இருந்தான். இன்னொருத்தன் வேறு காரில் அங்கே போயிடாது, இங்கே தான் விட்டுரு போகணும் அப்படின்னு சொல்லிட்டான். இறைச்சி ஃபஸ்ட் டைம் மிளகு இறைச்சி வச்சிருந்ததுனால சூப்பராக இருக்கும் எப்படின்னு சாப்பிட்றதுக்கு. நாங்கள் அதுக்கப்புறம் அந்த ஒத்தையடி பாதையில் தான் போயிட்டு இருந்தோம். பைக்கெலாம் ஓவராட்டு ரொம்ப தள்ளியில் வந்து விடவே முடியாது, பக்கத்தில் தான் விட வேண்டியது இருக்கும். அதிலே ரொம்ப பிளேஸ் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச பிளேஸை பார்த்து தான் விட வேண்டியது இருக்கும். நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச பிளேஸில் பைக்கை விட்டுட்டு உள்ளே நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணி கேனை வேறு இதெல்லாம் தூக்கிட்டு வாங்க அப்படி சொல்லிட்டானுவேன். தண்ணி கேனு, இந்த பாத்திரம், பானை எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் ஒன்று கூட தூக்கவே இல்லை, அப்படியே வச்சுட்டே போயிட்டோம். நம்ம தம்பிக்கிட்ட பானையை தூக்குடான்னு சொன்னால் அவன் சொன்னால் நீங்கள் தூக்கிட்டு வாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் நாங்கள் பானையை தூக்காமல் போயிட்டோம். ஒரு புதருக்குள்ளே ஒளிஞ்சிருந்தோம். அவன் வேறு நம்ம ஃப்ரெண்டு வேறு நம்மளை ஏசிட்டே போயிட்டு இருந்தான், பானையை தூக்காமல் போயிட்டானே. சரி யாரு தான் தண்ணி கேனை தூக்கிட்டு வராங்கன்னு சொல்லி பார்த்தா நம்ம தம்பி தான் கடைசியில் பாம்போல இருந்து தண்ணி கேனை தூக்கிட்டு வந்திருக்கான். நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து ஒரு புதருக்குலேருந்து பார்த்துட்டு இருந்தோம். தம்பி தான் ரொம்பவே கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போயிட்டு இருந்தான். குளிச்சிட்டு இருந்தோம்னா தண்ணி தூக்கி விட்டுட்டானோ. கடைசி வந்து நம்ம ஃப்ரெண்டு நம்மளை பார்த்துட்டான். ரொம்பவே சிரிச்சிட்டு தான் மேலே போயிட்டு இருந்தோம். ரொம்பவே சரியான காமெடியாட்டு தான் இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா சட்டி பானையை தூக்க விட்டுருக்காங்க. நம்ம ஃப்ரெண்டு வர இதாவது என்ன தூக்க விட்டானாலும் நீங்கள் ஒன்றுமே தூக்காமல் வாரீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி ஒன்றும் இல்லைவா, நாங்கள் அங்கே போய் எவ்வளோ வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூடயே போயிட்டு இருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பாறையை தாண்டி இங்கே பைக்கு கொண்டு வர முடியாது. அதனால தான் பைக் அங்கே ஒதுக்கி விட்டுட்டு அங்கே வந்தோம்.
கைஸ், அதான் மேற்கு தொடர்ச்சி மலை. இங்க இருந்து அங்கிருந்து தான் வரும்.
அதான் அங்கேருந்து வருமுங்க,
இங்க இருந்து ஆரம்பிச்சு அப்படியே மேலவாக போகும்.
அப்படியே சுற்றி வராதான். சரி வாங்க நம்ம
இங்கேருந்து மேற்கு தொடர்ச்சி மலை அந்த வியூவெல்லாம் எல்லாமே பார்த்துட்டு எடுத்துகிட்டு நடந்து போயிட்டு இருந்தோம். ஏதோ ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ளே போன ஃபீலிங்காக தான் இருந்துச்சு. ஆப்போசிட்டில் நம்ம ஃப்ரெண்டு வேறு பானை வேறு ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் தூக்கிட்டு போயிட்டு இருந்தான். எங்கிட்டே கேட்டால் நீங்கள் தூக்கிட்டு வாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி ரொம்பவே கஷ்டப்படாத பானையை மட்டும் தூக்கிட்டு போன்னு சொல்லி போயிட்டு இருந்தோம். சைடில் பார்த்தீங்கன்னா இந்த பாறையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தியாசமாட்டு ஏதாவது ஒன்று தெரியும். அதில்
கைஸ் பார்த்தீங்கன்னா இந்த போடி வழியெல்லாம் உண்மையிலே சூப்பராக இருக்குது கைஸ். ஃபேமிலி ஆட்டெலாம் இங்கே வரக்கூடாது. இந்த பசங்க கூட வந்து சமையல் போடுறது அப்படிலாம் போட்டிங்கன்னா தரமாட்டு இருக்கும் பிளேஸ். ஃபேமிலி ஆட்டுன்னு வந்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் வர வேண்டியது இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா
தண்ணி கேனை தூக்கிட்டு போன தம்பி பாதியிலே கோவத்தில் உடச்சிட்டான் போல. தண்ணியில் வேற சிந்தி இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்டை பார்த்தீங்கன்னா பின்னாடி பனை ஓலையை வச்சு அவனே ஃபுல்லாகவே மறைச்சி கொண்டு வந்திருந்தான். சட்டிலாம் வேற அவனை தான் தூக்கிட்டு வந்திருந்தானுவன். ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் மேலே போயிட்டு இருந்தோம்.
நம்ம ஃப்ரெண்டு இங்கேருந்து வேற பிறகு ஆரம்பிச்சோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்துட்டே இருக்கும்போது ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் ஒரு சட்டர் இருக்கும். அதை தாண்டி தான் நீங்கள் உள்ளே நடந்து போக வேண்டியது இருக்கும் சமையல் போடுறதுக்கு. ஏன்னா அங்கே தான் ரொம்பவே நிழலாட்டு சூப்பராட்டு பிளேஸ்லாம் வேறு இருக்கும். நாங்கள் அதெல்லாம் பார்த்து தாண்டி தான் போயிட்டு இருந்தோம். மேக்ஸிமம் இந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா சைடு ஃபுல்லாகவே அங்கேயுமே அடுப்பு தான் போட்டு வச்சிருக்காங்க. எந்த இடத்துலனாலும் நீங்களே சமையல் பண்ணிக்கலாம். தரமான ஸ்பாட்டாட்டு தான் இருக்கும் உங்களுக்கு சமையல் போடுறதுக்குலாம். உண்மையிலே தம்பி பையன்மாரெல்லாம் போகக்கூடிய வழியில் பாதியிலே நின்ட்டானோ என்னன்னு தெரியல. சரி பார்ப்போம்.
இது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி கொண்டு வராமல் வந்திருக்காங்க கைஸ்.
ஏய், அந்த தண்ணி எடுத்தால வாங்கல கண்ணே.
தீப்பெட்டி கொண்டு வராதோட நம்ம ஃப்ரெண்டு வேறு ரொம்பவே டென்ஷனாகவே பயமாரெல்லாம் திட்ட ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் நாங்கள் டார்பால்லாம் வேறு விரிச்சு வச்சுட்டோம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு கேங்கில் சமையல் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்கக்கிட்ட தீப்பெட்டி இருக்கான்னு சொல்லி கேட்டோம். அவங்களும் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அவங்ககிட்ட இருந்து தீப்பெட்டியை வாங்கிட்டு சமையல் பண்ண தொடங்கிட்டோம். அடுப்புலாம் பார்த்தீங்கன்னா நீங்களே இங்கே வந்து கல்லெல்லாம் வச்சு ரெடிலாம் ஒன்றுமே பண்ண அவங்கேயே ரெடி பண்ணி வச்சிருப்பாங்க.
Love you guys.
காய்ங்க. ஆ கைஸ் நம்ம இங்கே தான் சாப்பிட்டுட்டு குளிக்க போகிறோம். பிளேஸை பார்த்தீங்கன்னா உண்மையிலே தரமாட்டு இருக்கு பாருங்க.
வேற மாதிரி இருக்கும் பிளேஸு. தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பீடாக போகுமா, அவ்வளோண்டு நிற்க முடியாது தண்ணியில். ஆனால் தண்ணி தெளிவாட்டு ஜம்முன்னு இருக்கு.
அப்புறம் அந்த பாறைக்கு மேலே நாங்களும் என் ஃப்ரெண்டு சேர்ந்து அப்படி நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய கேங் ஆகிட்டு நிறைய பேர் நடந்து வந்துட்டு தான் இருந்தாங்க. நம்ம ஃப்ரெண்டு வேறு அப்படியே ஒரு ரீல்ஸ் வேறு எடுத்துக்கிட்டோம் மேலே வச்சு. ஆனால் ரொம்பவே மேலே வரும்போது ரொம்பவே சேஃப்டியாகிட்டு வாங்க. நாங்கள்லாம் செருப்பு கலத்தி தான் கையில் தான் கொண்டு போயிட்டு இருந்தோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்பவே வலிக்கி விட்டுட்டே தான் இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே வியூலாம் பார்த்து சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். டோட்டல் வியூ பார்த்தீங்கன்னா உண்மையிலே தரமாட்டு இருந்துச்சு மக்களே. தரமாட்டு இருந்ததுன்னா பயங்கரமாட்டு இருந்துச்சு. தூரத்தில் அந்த மலை, அந்த சூரியன் ஒளி பட்டு அந்த மரம்லாம் பச்சை பச்சையாட்டு தெரியும் போது பார்க்கும்போதே உண்மையிலே வேறு லெவலாகவே இருந்துச்சு. ஆனால் ஃபுல்லாகவே மாமரமாட்டம் தான் இருந்துச்சு. அதில் ஒரு கூட மாங்காய் கூட ஒன்றுமே இல்லை. இந்த பாறைக்கு மேலே நின்று டோட்டல் வியூவும் பார்த்துட்டு அப்படியே சீதாப்பாலில் தண்ணி போகிறதையும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாட்டு இருந்துச்சு.
வியூலாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே தரமாட்டு இருக்கு guys. சமையல் போடுறது நம்பர் 1 ஸ்பாட்.
ஆமாம் மக்களே, உண்மையிலே சமையல் போடுறதுக்கெலாம் சரியான ஸ்பாட்டு தான். சமையல் பண்ணிட்டு குளிக்கிறதுக்கு வாங்குறதுக்கெலாம் சரியான ஸ்பாட்டு தான். ஆனால் இதில் முக்கியமான என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் தான் இதில் குளிக்கணும். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி போகிறதுல ரொம்பவே இழுப்பு அதிகமாகிட்டு இருக்கும். அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அப்புறம் அந்த சட்டிலேருந்து தண்ணி பாயதில் கூட ஒரு சின்ன அருவி போல் தான் இருக்கும். அதுலேயே நிறைய பேர் குளிக்கிறாங்க. அது பக்கத்துலேனாலும் நீங்கள் சமையல் போட்டுக்கலாம். அதிலே அடுப்புலாம் வேறு ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போயிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நானே ஃப்ரெண்டு சேர்ந்து டோட்டல் வியூவும் பார்த்துட்டு அப்படியே பேசிட்டே நடந்து போயிட்டு இருந்தோம்.
சரி, நம்ம இப்போ இந்த சட்டர் சைடு எல்லாமே சுற்றி பார்த்தாச்சு. நம்ம ஃப்ரெண்டு சமையலை தொடங்கிட்டாங்களான்னு சொல்லி பாப்போம் வாங்க. சமையல் தொடங்கிருப்பாங்களா?
கமான் பாப்போம்.
பாடா படுத்தானுங்க. நாங்களாச்சும் பரவாயில்ல, வாரம் உங்க மாலையை போட்டு வரோம். நீ எதுக்கு இப்படி உட்காந்துருக்க? ஆமா, என்னையவே போக்கஸ் பண்ணி வீடியோ எடுங்க.
நீ சட்டி போய் தீ பிடிச்சி தெரியும்ல?
தீ பிடிச்சி எரி.
தண்ணியே ஊத்துற கோம்ப.
எண்ணெய் ஊத்தணும்ல, தண்ணியை ஊத்து நீ.
ஏய் வேற
காய்ஸ்
ஏய் பாகுபலி தானா? பாகுபலி.
ஆ ஓம் சிவாய நமக. காய்ஸ், இந்த கல்லை எங்க தூக்கிட்டு போயிட்டு இருக்கேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா காய்கறி வெட்டதுக்கு, காய்கறி வச்சு வெட்டதுக்கு அதான் கழுவ கொண்டு போயிட்டு இருக்கோம்.
எங்கெல்லாம் போட்டு கழுவு?
உள்ள தள்ளி விடு,
தள்ளி விடணுமா?
யாச்சிட்டு இடமானு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு கல்லை கழுவ ஆரம்பிச்சிட்டான். அந்த கல் கழுவது உங்களுக்கு என்ன தோணுதோ அதை அப்படியே கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அப்புறம் நான் வேறு அந்த கல் கழுவிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் மட்டும் இருந்து அப்படியே சைடோடய நடந்து போக ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அங்கேருந்து தண்ணி வரும்போது பார்க்கும்போதே உண்மையிலே பயங்கரமாட்டு இருந்துச்சு. இதில் சாடினா எப்படினாலுமே லாஸ்ட் அங்கே கரை கொண்டு எடுத்து விட்டுரும். கொஞ்ச நேரத்தில் நம்ம ஃப்ரெண்டு கல்லை வேறு கழுவி முடிச்சிட்டான். நம்ம ஃப்ரெண்டு கல்லை கழுவி நல்லா தான் நம்ம கையில் கொடுத்தான். நான் வாங்கிட்டு அதை தோள்பட்டையில் வச்சேன் பார்த்துருங்க. அப்புறம் என்ன நடந்துச்சு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் மிஸ்னா பார்த்தீங்கன்னா கல் நம்ம தலையிலே விழுந்திருக்கோம். ஒரு வழியாட்டு கல்லை செமந்து கொண்டு வந்துட்டேன். அப்புறம் இங்கே கொண்டு வந்தவரை நம்ம தம்பி என்ன சொன்னா பார்த்தீங்கன்னா, ஆனால் இந்த கல்லை என்ன நீங்கள் செம்மையாக கழுவவே இல்லைனே அப்படின்னு சொல்லிட்டான். தம்பி நல்லா கழுவிட்டேன் தம்பி, நீ செம்மையாக வச்சு வெட்டுன்னு சொல்லிட்டு அவன் கையில் கொடுத்துட்டோம். நம்ம தம்பி பையன் வேறு வேறு அரிசியை வேறு கொஞ்ச நேரம் மட்டும் கிண்டிகிட்டே இருந்தானுவன். தண்ணி வேறு அந்த கேனை வேறு வரும்போதே உடச்சிட்டானோ. நம்ம ஃப்ரெண்டு கேனை எப்படி சரி பண்ணி தண்ணி அதில் பாதி பிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தான். நம்ம ஃப்ரெண்டு வேறு நம்மக்கிட்டே நாதாமலே எனக்கு நிறைய வேலை பார்த்துருக்கேன், நீங்கள் எனக்கு சிக்கன் நிறைய தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நான் சொன்னேன் என் பங்குனால நீனே சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டேன். தண்ணி கேனை அதுக்கப்புறம் ஒரு பாறையில் தூக்கி வச்சிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா விரவெல்லாம் வேறு பயங்கரமாட்டு நம்ம ஃப்ரெண்டு பட படன்னு போய் பறக்கி போட்டுட்டே இருந்தான். நம்ம தம்பி பார்த்தீங்கன்னா அவன் மாலை போட்டிருக்கான், அதனால அவனுக்கு சைவம் அசைவத்துக்கும் தனியாட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தான். மாலை போட்டவங்களுக்கு மின் மேக்கரில் தான் கறி வைக்கிறாங்க, அதுக்கு தான் நம்ம தம்பி தர மாட்டேந்த உள்ளிலாம் வேறு வெட்டி வச்சுட்டு இருந்தான். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா சோறு வேறு சூப்பராட்டு ரெடியாகி வந்துடுச்சு. இந்த சோறு பொங்குறத பொறுப்பை யார்கிட்ட கொடுத்துருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு ரெண்டு பேர்த்துக்கு தான் கொடுத்துருக்கோம். ஒரு 2 மணிக்கு சோறை மட்டும் தான் பொங்கிட்டே இருக்கானோ, என்ன கணக்குனே தெரியல. இந்த சைடு பார்த்தீங்கன்னா குரங்கு போல் நம்ம தம்பி மரத்துக்கு மேலே ஏறிக்கிட்டானே மாங்காய் ஒன்றும் இல்லைவேனே அப்படி சொல்லிட்டு வந்துட்டு இருந்தான். நான் கீழே இருந்தே சொல்லிட்டு இருந்தேன், தம்பி இங்கேருந்து பார்த்தாலே தெரியுதுல மாங்காய் ஒன்றும் இல்லை அப்படின்னு. அழகான தண்ணி கேனை வரும்போது ஒரு வழியாட்டு ஆகிட்டானுவன்.
சோறு ரெடி, அதுல சோறு ரெடி.
அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டையை அவிக்கிறதுக்காண்டி ரெடி பண்ணிட்டு இருந்தானுவன். அந்த சட்டி வேறு ஓட்டையாட்டு இருந்துச்சு. ஒரு வழியாட்டி எப்படியோ வேறு சட்டியில் மாற்றி முட்டையை அவிக்க தொடங்கிட்டானுவன். இங்கே பார்த்தீங்கன்னா ரசம் வைக்கன்னு சொல்லிட்டு தம்பி வேற பற்ற வச்சுட்டே இருந்தான். நானும் ரசத்தை வச்சு முடிச்சிடுவான்னு சொல்லி பார்த்தா ஃபுல்லாக புகையாட்டு தான் போட்டுகிட்டே இருந்தான். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டு வேறு முட்டையெல்லாம் அவிக்க ஃபாஸ்ட்டாக தொடங்கிட்டான். உள்ளே தீய போட சொன்னால் அடுப்பை சுற்றி வெளியே தீய போட்டுட்டு இருந்தான். முட்டை அவிஞ்சு வந்தோடனே அந்த பாத்திரத்தோடய தூக்கி நம்ம ஃப்ரெண்டு ஒரு புல்லு சைடில் வந்து வச்சுட்டான். வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் முட்டையை உரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நம்ம அண்ணன் வேறு வந்திருந்தாங்க. அவங்கள போய் பாதியில் போய் கூப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் வேறு என்ன வச்சு முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா.
லவ் you guys. இன்னைக்கு நம்ம என்ன வந்து பண்ணியிருக்கோம்னா முட்டை அவிச்சிருக்கோம். பார்த்துக்கோங்க, நல்லா சாஃப்டா முட்டை வெந்திருக்கு. லவ் you guys. நல்லா ஸ்பீடாகவே வெந்துருச்சு. லவ் you guys. அப்புறம் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மக்களே.
அப்புறம் பார்த்தீங்கன்னா முட்டையை எடுத்து ஒரு சின்ன பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். முட்டை பார்த்தீங்கன்னா பாதி லைட்டாக உடஞ்சி போச்சு. அதனால தான் நம்ம ஃப்ரெண்டு வேறு சொல்லிட்டு இருந்தான் முட்டை உடஞ்சி போச்சுன்னு சொல்லி சொன்னால் அவன் இதில் தான் டேஸ்ட் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஒரு வழியாட்டு நம்ம ஃப்ரெண்டு பையன் மாதிரி ரெண்டு பேருமே சோறை வச்சு முடிச்சிட்டானு. அதுக்கப்புறம் அந்த மின் மேக்கர் வைக்கிறதுக்காண்டி தான் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். நம்ம அண்ணன் வேற அந்த பாத்திரத்தில் கரியர் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாவ. நான் வேற அந்த அண்ணன் கேட்டேன், கறி எதுக்குன்னே பாத்திரத்தில் ஆகணும்னு சொல்லி கேட்டேன். அந்த அண்ணன் சொன்னாங்க, இல்லை எண்ணெய் ஊற்றி கறி ஆகுனா அந்த பாத்திரத்தில் கறி ஆகாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஓ, இவ்வளோண்டு மெத்தட்லாம் இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம தம்பியும் அதில் கறி எண்ணெயை ஊற்றி கறியை ராவ ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் அடுப்பில் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். சைடில் இன்னொரு பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா மின் மேக்கரை அவிய விட்டுட்டோம். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்டு பையன்லாம் சேர்ந்து முட்டையை உடைக்க ஆரம்பிச்சிட்டானுவன். நம்ம ஃப்ரெண்டு வேறு மக்களுக்கு முட்டையை எப்படி உடைக்கணும்னு சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லி நம்மக்கிட்ட வீடியோ எடுக்க சொன்னான். அதையும் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
அழகா இருக்கேன். லைட்டா முடி செய்ய விடு.
அப்பளம் தான்.
லவ் you guys. முட்டை உரிக்கிறதும் எடுக்கணுமா கைஸ்? பத்தி அந்த மக்களே, என்னைக்குமே முட்டை உரிக்க கைஸ், முட்டை அவிக்கிறதுல வந்து ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நான் சொல்லி தரேன் பாருங்க. அவிக்கும் போது உப்பு போட்டு அவிங்க. அவிச்சிங்கன்னா உங்களுக்கு உரிக்கும் போது ஈஸியாக இருக்கும். இங்க பார்த்தீங்களா, இதெல்லாம் சின்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான். அதனால இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அப்புறம் நான் என்ன செஞ்சேன் பார்த்தீங்கன்னா, சும்மாவே இருக்குது போர் அடிச்சுட்டே இருந்துச்சு. ஒரு கம்பில் வந்து இறைச்சி சொருவி இருந்து சுட ஆரம்பிச்சிட்டேன். நம்ம ஃப்ரெண்டு பையனை வர, லே கொஞ்ச நேரம் பொறுக்க மாட்டேல, இப்போ இறைச்சி பொறிக்க தானே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன் சுட்டு திங்கக்கூடிய சுவையே தனி அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் பேச்சும் கேட்காம இருந்து சுட்டு சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஆனால் உண்மையிலே பார்த்தீங்கன்னா சுட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டை பார்த்தீங்கன்னா உண்மையிலே வேற மாதிரி இருந்துச்சு காய்ஸ். நீங்களும் இறைச்சி சுட்டு சாப்பிட்றீங்களான்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க மக்களே. அப்புறம் சட்டி எடுத்து வச்சு பப்படம் பொரிக்க ஆரம்பிச்சிட்டோம். எதுக்கு சொல்லி பார்த்தீங்கன்னா, சைவம் சாப்பாடு சாப்பிட்றவங்களுக்கு பப்படம் பொரிப்பு, நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்கு சிக்கன் பொரிப்பு, அப்படி தான் சமைச்சிட்டு இருந்தோம். அப்புறம் கொஞ்ச நேரத்திலே பப்படம்லாம் பொரிச்சு முடிக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாத்துக்குமே ரொம்பவே வயிறு பசிக்க தொடங்கிடுச்சு. அதுக்கப்புறம் பப்படத்தை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாட்டு பொரிச்சு முடிஞ்ச அப்புறம் சிக்கன் எடுத்து ஃபாஸ்ட்டாட்டு பொரிக்க ஆரம்பிச்சிட்டோம். சிக்கன் எடுத்து உள்ளே போட்ட உடனே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிட்டே வந்துட்டானுவன், எப்போ தான் கிடைக்குன்னு சொல்லி. எல்லாத்துக்குமே ஒரு ஒரு பீஸ் தான் கிடைக்கும் மொத்தத்திலே. அப்புறம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாட்டே பொரிச்சு எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஃப்ரெண்டு வேறு ஒரு இலையை தூக்கிட்டு வந்து இதில் வை இதில் வைன்னு சொல்லிட்டு இருந்தான். நம்ம அண்ணன் வேற ஒரு பெரிய வாழை எடுத்துட்டு வாழை அதில் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டாவ. அவன் ஒரு வேலையும் செய்யாமல் அடுத்த ஆள்கிட்டே வேலை சொல்லிட்டே இருந்தான், அந்த வாழை எடு இந்த வாழை எடு. அப்புறம் நம்ம அண்ணன் பின்னாடி வாழை கிடக்கல அதை எடுன்னு சொல்லி சொன்னாவ. அப்புறம் அந்த வாழையில எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டோம். பனை வாழையில தான் எடுத்து வச்சுட்டு இருந்தோம். அதிலே பார்த்தீங்கன்னா பனை வாழை பச்சையாட்டு இருக்க சும்மா அதில் வச்சிங்கன்னா டேஸ்ட் உண்மையிலே வேறு மாதிரி இருக்கும். இந்த சோறு வைக்கும்போது ரசம் வைக்கும்போது கூட இவ்வளோ கூட்டமாட்டு இருக்காது. இந்த இறைச்சி பொரிக்கும் போது மட்டும்தான் அடுப்பை சுற்றி சுற்றியே ஒரு 4-5 பேரே வந்துட்டே இருப்போம். நம்ம ஃப்ரெண்டு வேற நாக்கு வேற தொங்க போட்டே இருந்து பார்த்துட்டே தான் இருந்தான். இன்னொன்று என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டுனால அவனுக்கு சாப்பிடவும் முடியாது. அதுக்கப்புறம் வாழை இலையில எடுத்து நல்லா தண்ணியெல்லாம் தெளித்து நல்லா கழுவி முடிச்ச அப்புறம் சோறு எடுத்து அதில் வைக்க ஆரம்பிச்சிட்டோம். மொத்தமாட்டு ஒரு 3 வாழை இலையில விரித்து அதில் மொத்தமாட்டு சோறை தட்டி ரசம் எல்லாமே ஊற்றி மொத்தமாட்டு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டு மேலே அதை விடவும் பயங்கரமாட்டு இருக்கும். தனித்தனியாட்டி இலையில வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு கூட அவ்வளோண்டு வராது. எல்லாருமே சேர்ந்து கை போட்டு சாப்பிடும்போது தான் உண்மையிலே தரமாட்டு இருக்கும். நான் நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட வேற இல்லையே சோறு குழஞ்சிட்டா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இதாமல கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். இந்த செங்கல்பட்டு அரிசி பார்த்தீங்கன்னா லைட்டாக குழஞ்சாதான் இன்னமும் டேஸ்ட்டு பயங்கரமாக இருக்கும் அந்த ரசத்தை கூடலாம் சேர்த்து வச்சு சாப்பிடும்போது. அப்புறம் ஒரே வாழையில சோறுலாம் எடுத்து வச்சு முடிச்ச அப்புறம் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட தொடங்கலான்னு சொல்லி ரெடி பண்ணிட்டு இருந்தோம். நம்ம ஃப்ரெண்டு என்ன கொஞ்சம் நம்மளும் வைக்கணும் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இருந்தான். எல்லாருமே சுற்றி இருந்து பார்த்துட்டே இருந்தோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடைசியாட்டு இந்த தயிர் வழியெல்லாம் சோறு சைட்லேயே எல்லாமே மொத்தமாட்டு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா படையல் வேறு நம்ம ஃப்ரெண்டு தான் போட்டுட்டு இருந்தான். பப்படம் அது இதுன்னு எல்லாமே வச்சு மொத்தமாட்டே வச்சு தான் போட்டுட்டு இருந்தான். கடைசியாட்டு சிக்கன் மட்டும் தான் கொஞ்சம் பொரிக்க வேண்டியது இருந்துச்சு. நம்ம அண்ணன் தான் பொரிச்சிட்டு இருந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே சாப்பிட உட்கார்ந்தாச்சு. நம்ம வெஜ்ஜு சாப்பாடுலாம் பார்த்தீங்கன்னா தரமாட்டு ஃபஸ்ட்டே ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் இறைச்சலாம் வேறு பொரிச்சு முடிச்சிட்டோம். அப்படியே அந்த படையலுக்கு மேலே ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு இருந்தோம். வச்சுட்டு மொத்தமாட்டு பார்க்கும்போது உண்மையிலே அட்டகாசமாட்டு தான் இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்டு வேறு எப்படா சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தான். நம்ம வெஜ் ஆட்கள்லாம் வேறு சாப்பிட தொடங்கியாச்சு. கடைசியாட்டு நம்ம ஃப்ரெண்டு பையன் மரம் சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் உண்மையிலே அடிப்பொலியாட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். நீனும் வந்து ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தான்.
நீங்கள் ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க, நான் ரெண்டாவது சாப்பிடுன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். மொத்தமாட்டு பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டு உண்மையிலே அடிபொலியாட்டு இருந்துச்சு. இந்த சிக்கன் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலே தரமாட்டு இருந்துச்சு மக்களே. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ரசத்தில் மட்டும் தான் லைட்டாக உப்பு குறவாட்டு இருந்துச்சு. ஆனால் அது கூடவே லைட்டாக உப்பும் போட்டு சாப்பிட தொடங்கிட்டோம். ஒரு வழியாட்டு கொஞ்ச நேரத்தில் சாப்பிட்டு முடிச்ச பிறகு குளிக்க போகலான்னு சொல்லி அதுக்கப்புறம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம் குளிக்க போகிறதுக்கு. நம்ம ஃப்ரெண்டு வேற நான் குளிக்கலை அப்படி சொல்லிட்டு இருந்தான். நம்ம தம்பி வேற நான் குளிப்போம்னா எனக்கு நீச்சல் தெரியும் அப்படி சொல்லிட்டு இருந்தான். நம்ம அண்ணன் வேற அவனுக்கு நீச்சல் தெரியாதுல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாவ. மொத்தத்திலே பார்த்தீங்கன்னா இந்த இங்கே வரும்போது நீச்சல் தெரிஞ்சவங்க மட்டும் வந்து அந்த இடத்துல குளிங்க.
கைஸ், தரமாட்டு சமையல் போட்டு சாப்பிட்டாச்சு கைஸ். இனிமேல் அடுத்து போய் குளிக்க போகிறோம்.
அந்த சமைச்ச பாத்திரம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அந்த சட்டுக்கிட்ட தான் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். அப்புறம் எல்லாருமே சேர்ந்து அந்த பாத்திரத்தை கழுவ ஆரம்பிச்சிட்டோம். ஃபஸ்ட்டே கழுவி வச்சாதான் செட்டாக இருக்குன்னு சொல்லி கழுவ ஆரம்பிச்சிட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த தண்ணிலாம் ஊற வச்சு கழுவிட்டு இருந்தோம். பாத்திரம்லாம் கழுவி முடிச்ச அப்புறம் எல்லாருமே சேர்ந்து அந்த தண்ணியில் குளிக்க ஆரம்பிச்சிட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே இழுத்துட்டு தான் இருந்துச்சு எல்லாத்தையுமே. ஆனால் நம்ம தம்பி பையன் மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா டைவெலாம் அடித்து பயங்கரமாட்டு குளிச்சிட்டு இருந்தானுவன். ஆனால் டைவெல்லாம் அடிக்கிறது கொஞ்சம் பார்த்தே அடிங்க நீங்கள் வரும்போது. ஃபஸ்ட்டே பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகலான்னு சொல்லி கிளம்பிட்டு இருந்தோம். எல்லாருமே ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு எடுத்துகிட்டு கிளம்பலாம்னு சொல்லி ரெடி பண்ணிட்டு இருந்தோம். நீங்களும் கண்டிப்பாக சீதாபாலுக்கு வந்து சமையல்லாம் போட்டு குளிச்சுட்டு செம்மையாட்டு என்ஜாய் பண்ணிட்டு போங்க மக்களே. நாங்கள் வந்து வேற மாதிரி என்ஜாய் பண்ணி சமையல்லாம் பண்ணி சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு எடுத்துட்டு செம்மையாட்டு என்ஜாய் பண்ணிட்டு தான் போயிட்டு இருந்தோம். நீங்களும் வந்தீங்கன்னா காலத்தோறு 10 மணிக்கே வாங்க மக்களே. கடைசியாட்டு அப்புறம் சட்டி பானைலாம் பறக்கிட்டு எடுத்துட்டு கிளம்பிட்டோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க மக்களே. இதுக்கு முன்னாடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் சீதாபாலுக்கு வந்திருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க மக்களே. இப்படி சேர்ந்து இருந்து சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க மக்களே.